வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறேன் பாருங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பாக்குறோம்னா மாருதி ஓம்னிங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ரெண்டு ஓனர். இது வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ரெண்டு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. எம்பிஎஃப் இன்ஜினுங்க, கார்பரேட்டர் கிடையாது. வண்டி தரமா இருக்கு. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்டே இருக்கு. வண்டி நேர்ல வந்து பாருங்க. கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்டாரு. அவ்வளவு போகாதுன்னு சொல்லியிருக்கோம். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த வண்டி பிக்சரா பண்ணி கொடுத்துடலாம். மாருதி ஓம்னி தாராளமா நீங்க எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. எம்பிஎஃப் இன்ஜினுங்க, கார்பரேட்டர் கிடையாது. தரமான வண்டி. இது வரலும் பெயிண்டே ஆகாத வண்டி. வண்டி நல்லா சுத்தமா இருக்கு. இப்போ இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. பாருங்க, இன்ஜின் கண்டிஷன்லாம் பாருங்க. இந்த ஆயில் அடிக்கிறதோ புகை அடிக்கிறதோ அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இன்ஜின் வந்து தரமா இருக்கு. வெளியில எடுத்துக்கலாம் பாருங்க. இன்ஜின் எல்லாம் எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. அறுபத்தி அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. தரமா இருக்கு. இன்ஜின் தரமா இருந்தா தான் கொடுப்போம். ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க கஸ்டமர். நீங்க எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. அந்த பேஸ்ட் எல்லாம் அடிச்சு கலையாம அப்படியே இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. இது வரலாம் நேர்ல வந்து பாருங்க. பாடி லைன் பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு. இன்ஜின்ல இருந்து எல்லாமே காமிச்சிட்டு இருக்கேன். வண்டி தெளிவா இருக்கு. டாப் எல்லாம் கூட பாருங்க. அந்த காவா பீஸ் எல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. இதெல்லாம் பெயிண்ட் ஆகாத வண்டிங்க. பாருங்க, அந்த எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. எல்லாம் துரு பிடிச்சி மற்ற வண்டிலாம் இதுவா இருக்கும். இந்த ஒரு டச்சப் மட்டும் தாங்க பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. தெளிவா இருக்கு. மற்றபடி வண்டி வேற எந்த குறையும் இல்லைங்க. வண்டி தரமான வண்டி தான் கொடுக்குறோம். பாடியெல்லாம் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாதிரி இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு மாதிரி இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. டிஎன் ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி நாலு வண்டி நம்பர். வண்டி பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி தரமா இருக்குங்க. இந்த டாப்பெல்லாம் பாருங்க எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. தரமான வண்டி இருந்தால் தான் கொடுப்போம். பாடியெல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. இந்த இடம் மட்டும் தாங்க, இந்த இது மட்டும் தான் இருக்கும். டச்சப் போட்ட மாதிரி இருக்கும். அந்த ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்க மாதிரி கஸ்டமர் அப்படியே விட்டுருக்காரு. தெளிவா இருக்கு. அது பண்ணான்னு கிடையாது. ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டாலும் வந்துடும். ஷீட் கவர்லாம் பாருங்க, கஸ்டமர் போட்டிருக்காரு. இந்த காவா பீஸ் எல்லாம் பாருங்க, சுத்தமா இருக்குங்க. இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. பாருங்க, தரமா இருக்குங்க. அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறு இரநூறு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. என்ட்ரி எல்லாம் டாப்பெல்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கு. பேக் சீட் எல்லாம் கூட பாருங்க. நீங்கள் எத்தனை போயிட்டு எதுவும் செல்ல போடுற மாதிரி இல்லை. வண்டி தரமா இருக்கு. சேஸ் நம்பர்லாம் கூட பாருங்க. இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. இது வரலும் பெயிண்டே ஆகல வண்டி. டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்டு அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பாருங்க, பேக் சீட் எல்லாம் கூட பாருங்க. டாப்புக்கு இப்பெல்லாம் தெளிவாக இருக்குங்க. சுத்தமாக இருக்கு வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மாருதி ஓம்னி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. என்ன இருக்கோ அது இருக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருவாங்க. சும்மா எல்லாத்தெல்லாம் இருக்குன்னு சொல்ல மாட்டோம். அந்த டாப்பெல்லாம் கூட பாருங்க, தெளிவாக இருக்குங்க. நீங்கள் எத்தனை போய்ட்டு ஒரு ரப்பிங் பாலிஷ் வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். இன்னும் வண்டி வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வண்டி வந்தது புக் இப்போ தான் வந்தது, மார்னிங் தான். உடனே தனியாக வீடியோ பண்ணிருக்கோம். நிறைய கஸ்டமர் தனியாக வீடியோ பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க இது. எம்பிஎஃப் இன்ஜின் இது. எம்பி நிறைய கஸ்டமர் எம்பிஎஃப் தான் கேட்டிருந்தீங்க. கார்பரேட்டர் அதிகமாக யாரும் எடுக்க மாட்டாங்க. இந்த பாருங்க, அந்த ஒரிஜினல் பேஸ்ட் பாருங்க.
கம்பெனி ஒரிஜினல் பேஸ்டோட அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு. தாராளமா ஒரு எட்டு ஒன்பது பேர் போலாங்க அந்த வண்டியில. தரமா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி ஓம்னி நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. தரமான வண்டி ரொம்ப ரேரா தாங்க வரும். மாருதி ஓம்னி நல்ல வண்டி கிடைக்காதுங்க, சரியில்லாத வண்டி நிறைய கிடைக்கும். அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, அந்த ஒரிஜினல் பேஸ்ட் எல்லாம் பாருங்க. பாருங்க, அப்படியே ஹைட்ராலிக் இருக்கும், எல்லாமே பக்காவாக இருக்கு பாருங்க. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாலா கார்ஸில் எப்போ கொடுத்தாலும் தெளிவாக இருக்கும், தரமா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். விலை கம்மியாக கொடுக்குறேங்க வண்டி, தரமான வண்டி தான். விலை கம்மி. இதெல்லாம் மார்க்கெட் ரெண்டு லட்ச ரூபா வரலும் வித்துட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டே கால் வண்டி கிடைக்கலன்னு போடுறாங்க. குறைஞ்ச விலையில தான் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. இந்த மாருதி ஓம்னி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிடும் பாருங்க, தரமாக இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கு. வண்டியுடைய ஃபுல் வியூ காமிக்கிறோம் பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. மாருதி ஓம்னி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வண்டி. பாலா கார்ஸில் கொடுத்தா தரமாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போங்க. உங்களுக்கே தெரியும். இன்ஜின் வந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, எஃப்சி லைவ்ல இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். கஸ்டமர் ஒன்று எண்பத்தஞ்சு ஒன்று எண்பதெல்லாம் கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த வண்டி ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்துறேன். நேரில் வந்து பாருங்கள். வண்டியினுடைய குவாலிட்டி நீங்களே பாருங்கள். செம்ம குவாலிட்டியாக இருங்க வண்டி. இந்த ஒரு டென்ட் மட்டும் தாங்க இருக்கும். என்ன இருக்கோ அது வீடியோவில் சொல்லிவிடுங்க. என்ன ரொம்ப லாங்குன்னு வந்து வரீங்க, எல்லாம் மறைச்சி எதுவும் சொல்ல மாட்டோம். என்ன இருக்கோ அது கரெக்டாக வீடியோவில் காமிச்சிருவோம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்க, வண்டி ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியே காமிச்சிடலாங்க. வண்டி தரமா இருக்கும். மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ரெண்டு ஓனர், தரமான வண்டி கொடுங்க, விலை கம்மியாக கொடுக்குறோம். நேரில் வந்து எடுத்துட்டு போங்க. பாருங்க, ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியே காமிச்சிடுறோம். நேரில் வந்து தாராளமாக நீங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி செக் பண்ணி உங்க மெக்கானிக் கையோட கூட்டு வந்து செக் பண்ணி கூட எடுத்துட்டு போகலாம். பாலா கார்ஸில் எப்போ கொடுத்தாலும் தரமாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. மாருதி ஓம்னி நல்ல வண்டி, ரொம்ப ரேராக தாங்க கிடைக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எம்பிஎஃப் இன்ஜினுங்கிறது கார்பெட் கிடையாது. தரமான வண்டிங்க. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. பாருங்க, வண்டியிலேருந்து எல்லாமே இன்ஜின்லேருந்து பாடியிலேருந்து எல்லாமே தெளிவாக காமிச்சிருப்போம். இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்லியிருப்பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ரெண்டு ஓனர், எம்பிஎஃப் இன்ஜின் இது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு, எஃப்சி லைவ்ல இருக்கு, அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி தாங்க. கஸ்டமர் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஒன்று எண்பதெல்லாம் கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக பண்ணி தரேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. புதுசாக யாருன்னா நம்ம சேனல் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாரும் நன்றி.